ඉතාම පැහැදිලිව ආර්ථිකය බොහොම ශක්තිමත්ව ස්ථාවරව ඉදිරියට යනවා.
மிகவும் தெளிவாக பொருளாதாரம் வலுவாக முன்னோக்கி பயணிக்கின்றது.
විදේශ ප්‍රේෂණ වැඩි වෙලා තියෙනවා.
அந்நிய செலாவணி கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது.
ගිය අවුරුද්දට සාපේක්ෂව ප්‍රතිශතාත්මකව වැඩි වෙලා තියෙනවා.
இவ்வருடத்தின் முதல் 6 மாதங்களில் மாத்திரம் 3.7 பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி நாட்டுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
මේ අවුරුද්ද විතරක් පළවෙනි මාස 6 ඇතුළත ඩොලර් බිලියන 3.7ක විදේශ ප්‍රේෂණ ලංකාවට ලැබුණා.
நாளாந்தம் சுற்றுலா தொழில்துறை முன்னேற்றம் அடைந்துள்ளது.
ඒ වගේම සංචාරක කර්මාන්තය දිනෙන් දින වර්ධනය වෙනවා.
சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது. அதன் ஊடாக கிடைக்கும் வருமானம் அதிகரித்துள்ளது.
සංචාරකයින්ගේ පැමිණීම වැඩි වෙලා තියෙනවා. එයින් ලැබෙන ආදායම වැඩි වෙලා තියෙනවා.
கடந்த 6 மாதங்களில் 1.7 பில்லியன் டாலர் சுற்றுலாத்துறையில் நாம் வருமானமாக ஈட்டியுள்ளோம்.
පහුගිය මාස 6 වෙනකොට ඩොලර් බිලියන 1.7ක් සංචාරක ක්ෂේත්‍රයෙන් අපි උපයලා තියෙනවා.
6 மாதங்களில் எமது ஏற்றுமதி வருமானமும் 10 பில்லியன் வரை அதிகரித்துள்ளது.
ඒ වගේම අපේ අපනයන ආදායම වැඩි වුණා මාස 6ට. මේ වෙනකොට බිලියන 10ක් දක්වා වැඩි වෙලා තියෙනවා.
அந்நிய செலாவணி நிலையான மட்டத்தில் காணப்படுகின்றது. டொலருக்கு நிகரான இலங்கையின் ரூபாவின் பெறுமதி 295 ரூபாவிலிருந்து 300 ரூபா வரை நிலையாக காணப்படுகின்றது.
අපේ විදේශ සංචිත ස්ථාවර මට්ටමක තියෙනවා. ඩොලර් එක 295 300 මට්ටමේ ස්ථාවරව පවතිනවා.
பணவீக்கம் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றது.
උද්දමනය ඉතාම දශම ගණන් යුතු උද්දමනයක් තියෙනවා.
அதனால் எமது நாட்டில் மிகச்சிறந்த பொருளாதார நிலை ஏற்பட்டது.
ඒ නිසා අපේ රටේ මේ වෙනකොට හොඳ යහපත් ආර්ථික තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තියෙනවා.
அந்நிய முதலீடுகள் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது.
ඒ වගේම විදේශ ආයෝජන වැඩි වෙලා තියෙනවා.
சிறந்த பயணத்தை மேற்கொள்கின்றோம்.
ගිය අවුරුද්දට සාපේක්ෂව ලොකු වැඩිවීමක්.
ஸ்திர நிலை ஏற்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவு அதிகரிக்கவில்லை.
ආර්ථිකය සුබවාදී ගමනක් යනවා.
அது பிழையான கருத்து. முன்னர் 65 ரூபாவாக காணப்பட்ட முட்டை தற்போது எவ்வளவு?
ශක්තිමත් ස්ථාවර තත්ත්වයක් තියෙනවා. ජීවන වියදම වැඩි වෙලා නැහැ.
முன்னர் காணப்பட்ட பானின் விலை தற்போது குறைவடைந்துள்ளது.
ඒක සම්පූර්ණ වැරදි. ඉස්සර බිත්තරේ රුපියල් 65යි, දැන් බිත්තරේ කීයද?
அனைத்து பொருட்களின் விலையும் குறைவடைந்துள்ளது.
ඉස්සර පාන් රාත්තල කීයද?
அதுதான் உண்மை நிலை.
දැන් පාන් රාත්තල අඩු වෙලා තියෙන්නේ. හැම දෙයක්ම බඩු මිල අඩු වුණා. ඇත්ත කතාව ගත්තොත්.